விவசாயத்தை அழிக்கக்கூடிய, கார்ப்பரேட் நிறுவனங்களை காப்பாற்றக்கூடிய இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டம், தமிழக அரசு கொண்டு வந்துள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை நீங்க வாபஸ் பெற வேண்டும். இல்லைன்னா ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் வச்சுக்கிட்டு நாங்க பொழப்பு நடத்திட்டு இருக்க அந்த விவசாய நிலத்தை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பிடுங்கி கொடுத்துட்டு எங்களெல்லாம் திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க வச்சிருவீங்க தெருவில். ஆனா தமிழக முதல்வர் அண்ணாச்சி அவர்களே, இந்த விவசாயிகளை திருவோடு ஏந்தி தெருவில் பிச்சை எடுக்கக்கூடிய இந்த சட்டம் விவசாயிகளுடைய உரிமையின்றி அனுமதியின்றி விவசாயியுடைய நிலத்தை புடுங்கக்கூடிய இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். தமிழக விவசாயம் மீது அக்கறை கொண்டவர் நீ என்றால், நாங்க ஏற்கனவே போராட்டம் நடத்தினோம், வேளாண்மை பட்ஜெட்டை கொண்டு வந்தீங்க, எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம். ஆனா தமிழக அரசு வேளாண்மை நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கொண்டு வந்து எங்களெல்லாம் இப்ப மிரட்டிக்கிட்டு இருக்கு. எந்த நேரம் எங்க நிலம் கை- எங்களை கையை விட்டு போகுமோன்னு சொல்லிட்டு அச்சத்துல இருக்கிறோம். தூங்க முடியல, சாப்பிட முடியல. ஆனா நில ஒருங்கிணைப்பு சட்டம், தமிழக அரசு கொண்டு வந்துள்ள நில ஒருங்கிணைப்பு சட்டம் விவசாயிகளுக்கு ஆபத்தானது. விவசாய நிலத்தை பிடுங்கி கார்பரேட் நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்தை நீங்க வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். நாங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு கொட்டு மழையில முக்காடு போட்டு திருவோடு ஏந்தி திருவோடு பிச்சை எடுக்கிற அளவுக்கு நாங்க இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆனா வந்து தமிழக முதல்வர் அண்ணாச்சி அவர்களே, எங்களை திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க வச்சிடாதீங்க. தமிழக அரசுடைய நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை நீங்க வாபஸ் பெற வேண்டும். வேளாண்மை பட்ஜெட்ல அறிவித்த அனைத்து மானிய திட்டங்களும் விவசாயிகள் கிடைக்கணும். விவசாயி வட்டார வேளாண்மை அலுவலகத்துக்கு போனா ஒண்ணு இல்ல, தீர்ந்து போச்சு, வந்தா சொல்றாங்க. அப்ப அறிவிச்ச இந்த வருஷத்துக்கு அறிவிச்சதெல்லாம் எங்க போச்சு? விவசாயிகளுக்கு கிடைப்பதற்கு, மானிய திட்டங்கள் கிடைப்பதற்கு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருவோடேந்தி விவசாயிகளே, தமிழக முதல்வர் அண்ணாச்சி, தமிழக முதல்வர் அண்ணாச்சி, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை வாபஸ் பெறு. கொட்டு மழையில் போராட்டம், போராட்டம், இது போராட்டம், விவசாயிகளின் போராட்டம்.